This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. Check the description for more details. BuyMote e-shopping.
Hi friends, நாம் இன்னைக்கு வீட் ஃப்ளாரில் பீஸா செய்ய போகிறோம். அதுக்கு என்ன டோ நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு கப் ஃப்ளார் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு சுகரு, ஒன் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஈஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டும் போட்டு நல்லா நம்ம வார்ம் வாட்டர் போட்டு பிசைஞ்சி ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறம் நமக்கு டபுள் the அமௌண்ட்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம மாவு நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி நம்ம பீஸா டோக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். நான் பிளே கடாயில் தான் செய்ய போகிறேன். பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போது இதை நம்ம ஃபோர்க்கால இப்படி எல்லா இடத்துலையும் இது இது போட்டால் மட்டும்தான் பூக்காமல் வரும். அதனால இது போடுறது, இல்லாட்டி நான் பிரெட் மாதிரி பூத்து போயிடும். ஓகேங்களா? அதனால தான் இது போடுறது. இதுக்கப்புறம் நம்ம பீஸா சாஸ் வச்சுருக்கோம். நான் இது நான் வீட்லேயே தான் ஹோம்மேடாக ரெடி பண்ணேன். அதுவுமே நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணுங்க. இப்போ நாம இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம கொஞ்சமாக சீஸை வந்துட்டு நாம இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு அது குடமிளகா வச்சுருக்கேன். க்ரீன் கலர், எல்லோ கலர் ரெண்டும் வச்சுருக்கேன். அதை நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆனியன் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக இப்போது பன்னீர் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் பன்னீர் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு வச்சோம்னா கேப்சிகம் அதோட முடிச்சுக்கலாம். நான் பன்னீர் இருக்கிறதுனால பன்னீர் வச்சுக்கிறேன். இது இதுக்கே நீங்கள் கேப்சிகம் வந்து மஷ்ரூம் வச்சுருந்தீங்கன்னா அந்த இந்த இடத்துல மஷ்ரூம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி வச்சுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் சிக்கன் வச்சுருக்கீங்க அப்படின்னா பன்னீர் பதில் சிக்கன் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு சீஸை வந்துட்டு மேலே நல்லா எவ்வளோ உங்களுக்கு பிடிக்குமோ அவ்வளோ விதத்தை நீங்கள் வந்துட்டு நல்லா கிரேட் பண்ணி விடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிருச்சு. இது நம்ம கொண்டு போயிட்டு கடாயில் வச்சு பேக் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது கம்பல்ஷன். நம்ம இப்போ வச்சுட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு கேக் எப்படி வைப்பனோ அதே மாதிரி தான் எப்பயும் வைக்க போகிறேன். இதில் அப்படியே வந்துட்டு இப்படி ப்ளேஸ் பண்ணிடலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டு வந்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம சில்லி ஃப்ளேக்ஸையும் சூட்டோட போட்டுடலாம். சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகனோ தைம் இது ரெண்டுத்தையுமே இது மேலே சூட்டோட போட்டிங்கன்னா அதோடைய ஃப்ளேவர்ஸ்லாம் இறங்கி நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே நம்ம செஞ்ச வீட் பீஸா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நைஃப் தான் வச்சுருக்கேன், அதாலே கட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீட் பீஸா ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய குட்டீஸ்க்குனா நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு நாம வீட்டிலே கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குட்டீஸ்க்கும் கொடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. இங்கே பாருங்க, வீட்டில் செஞ்சு தான் இந்த பிரெட் எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்க. நீங்கள் இதுக்கு ஈஸ்ட் இல்லை அப்படின்னா கேர்டு கூட போட்டு செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாய்.